திருப்பரங்குன்றம் விவகாரத்திலும் வடமாநிலங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடியவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரத்திலும் மதவாதிகள் குறித்து தவெக தலைவர் vijay வாய் திறக்காமல் இருப்பது ஏன் என velmurugan கேள்வி எழுப்பியுள்ளார். ஓசூர் அடுத்த உத்தனப்பள்ளியில் டாடா தொழிற்சாலையில் மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan, தமிழகத்தில் சினிமா மூலம் ஈர்ப்பை பெற்றுள்ள vijay திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றும் விவகாரத்திலும் வடமாநிலங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடியவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரத்திலும் மதவாதிகள் குறித்தும் வாய் திறக்காமல் இருப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். இதன் மூலம் விஜயின் இரட்டை நிலைப்பாடு உறுதியாகி உள்ளதாகவும் கூறியுள்ளார்.
இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு பெற்ற நடிகர் vijay அவர்கள் வாய் திறக்காமல் இருப்பதும், திருப்பரங்குன்றம் கோவிலிலே 75 ஆண்டு காலமாக இந்துக்கள் தீபம் ஏற்றுகிற இடத்தில் தீபம் ஏற்றுகிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. புதிதாக ஒரு இடத்தில் ஏற்றுவோம் என்று ஒரு இந்து அமைப்பு முற்படுகிறது. அதை குறித்தான ஒரு கண்டனமோ அதை குறித்தான சமூக ஒற்றுமைக்கான ஒரு அறிக்கையோ ஒரு பேச்சோ திரு vijay அவரிடம் இல்லை. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாறும் ஓடும் அப்படின்னு சொல்வது, ஒரு நாட்டுடைய முதலமைச்சரை பார்த்து சார் என்று நக்கலாக நையாண்டி அடிப்பது, அங்கிள் என்று நக்கல் செய்வது, இது எல்லாம் அழகல்ல நடிகர் vijay அவர்களுக்கு. அவர் ஒரு நடிகர், தமிழ்நாட்டுடைய ஒரு கதாநாயகனாக நடித்தவர், அரசியல் புரியாத 40 வயதுக்கு உட்பட்ட, குறிப்பாக 18ல இருந்து 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் அவர் மேல் ஒரு ஈர்ப்பா இருக்கிறாங்க என்பதற்காக யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், எந்த மேடைகளில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று அரசியல் கட்சி தலைவர்களை முதலமைச்சர்களை விமர்சனம் செய்கிற நீங்கள் ஏன் மதவாத கும்பல்களை விமர்சனம் செய்ய மறுக்கிறீங்க? மதவாத கும்பல்கள் கிறிஸ்துவ ஆலயங்கள் மீது நடத்திய தாக்குதலை கண்டிக்க ஏன் முன்வரவில்லை? அதுபோன்று பர்தா அணிந்த அப்பாவி இஸ்லாமியர்களை கேலி கிண்டல் செய்கின்ற இந்து மத வெறியர்களை கண்டிக்க ஏன் முன்வரவில்லை? அப்ப நீங்க உங்களுடைய இரட்டை வேடம் இதிலிருந்து தெளிவருகிறது. என்னை பொறுத்தவரையில் நான் தமிழ்நாட்டு மக்களை தான் குறை கூறுவேன். நீங்கள் அரசியல் புரிதல் இல்லாமல், அரசியல் தெளிவில்லாமல், அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் இது போன்ற சினிமா நடிகர்களுக்கு பின்னால் நீங்கள் ஆயிரக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கிலே அணிதிரண்டு நாங்கள் அவர்களை ஆட்சியில் அமர வைப்போம் என்று சொல்லுகின்ற ஒரு அறிவு பெற்ற சமூகமாக இருந்த தமிழ் சமூகம் சமீப காலமாக அறிவில்லாத சமூகமாக சினிமாக்காரர்கள் பின்னால் போகிறார்கள். இன்னைக்கு ஜேம்ஸ் வசந்த திரைத்துறையில் தான் இசையமைப்பாளர். அவர் என்ன சொல்றாரு? அரவிந்தசாமி என்கிற ஒரு நடிகர் திரையில் உங்களுக்கான தலைவரை தேடாதீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அதுபோன்று தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய நடிகர்களாக இருந்தவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிற கருத்துக்களை எல்லாம் கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க.